சவுதி அரேபியாவை பொறுத்தவரை தவறு செய்பவர்களுக்கு கட்டாயமாக கடுமையான தண்டனை உண்டு. அது தன் நாட்டு குடிமகனாக இருந்தாலும் தண்டனை கண்டிப்பாக விதிக்கப்படும். அந்த வகையில் தற்போது சவுதி அரேபியாவில் இந்தியரை கொலை செய்த சவுதி குடிமகனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் உள்ள ஒரு மளிகை கடையில் இருபது ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த கேரளா மாநிலத்தை சார்ந்த சித்திக் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டு பேர் கொலை செய்து அந்த கடையில் உள்ள பொருட்களை கொள்ளையடித்துள்ளார்கள். இந்த வழக்கை தொடர்ந்து சவுதி குடிமகனான Rayan bin Hussain bin Saad Al Shahani மற்றும் ஏமன் குடிமகன் அப்துல்லா அகமது பசாத் ஆகிய இருவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சவுதி அரேபியாவில் உள்ள உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.